Salem மாவட்டம், சேலம் வட்டம் எருமாபாளையத்தில் தொட்டிச்சி மாரியம்மன் திருவிழா இப்போ நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த தொட்டிச்சியுடைய மாரியம்மனுடைய தல வரலாறு என்பது பல நூற்றாண்டு காலமாக இந்த அம்மன் இங்கே குடிகொண்டு இருக்கிறாரு. இது வந்து முற்றிலுமே நாடார் சமூகத்திற்கு சம்பந்தப்பட்டது. அதுவும் கொங்கு நாடார் சமூக சம்பந்தப்பட்ட அந்த அறக்கட்டளை அமைச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த இடம் முன்னோர் காலத்தில் ஆரம்பிக்கிற காலத்திலேயே வந்து இந்த இடம் வெறும் புத்துக்கண்ணாகவும் பெரிய காடாகவும் நீர்ப்பரப்பாகவும் இருந்ததாக இந்த மாதிரி இடத்துல அமைச்சாதான் ஊர் சிறப்பாக இருக்குன்னு சொல்லி முன்னோர்கள் அப்பயே அமைச்சிருக்கிறாங்க. அதுக்கு பிற்பாடு வந்து முன்னோர்களுக்கு பிற்பாடு இடையிலையும் ஒரு கோயில், மாரியம்மன் கோயில் புதுப்பிச்சிருந்தாங்க. அதுவும் சரியான இது வரலைன்னு சொல்லிவிட்டு இப்போ இருக்கக்கூடிய நிர்வாகம், அதாவது KR Ramasamy அவர்கள் இந்த அறக்கட்டளை கொங்கு நாடார் சமூக அறக்கட்டளைக்கு தலைவராக வந்ததுக்கு பிற்பாடு.